பல ஜோதிட குறிப்புகள், ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை, பொதுவான பலன்களை பார்ப்போமே. குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான், ரிஷபராசி சுக்கிரனுடைய வீடு, அந்த சுக்கிரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம். இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம். எப்பொழுதுமே சுக்கிரன் கலை சார்ந்தவர், அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு பகவான் அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம். இது எப்பெல்லாம் நடக்குது? உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சுக்கிரன் வருகின்ற காலங்களெல்லாம் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும். இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட. ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரோம். குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம். இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டதுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா. எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க. அதே போல் ஏதாவது தொழில், சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா, குருபலன் கிடைச்சிருச்சா, இதெல்லாம் பார்ப்பாங்க. புத்திர பாக்கியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா, இதெல்லாம் பார்ப்பாங்க. எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும். அதனால் எல்லோருடைய ஏக்கமும் எல்லோருடைய எதிர்பார்ப்பும், எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா, குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா, இதையெல்லாம் கேட்பாங்க. ஜாதகத்திலையுமே பாருங்களேன், தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் ஒருவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும், அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோட சேர்ந்து, தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோட சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும். இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும். எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி, இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும். எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும். பொருளாதாரத்தில் மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும். நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயுளையும் கொடுக்கட்டும். சரி, ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே. மகர ராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே. நான்காம் வீட்டில் இருந்த குரு பகவான் ஐந்தாம் வீட்டிற்கு பெயர்ச்சி ஆகின்றார். ரிஷபத்தில் ஒரு வருட காலங்கள் இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் அற்புதமான பலன்கள் எல்லாம் உண்டு இந்த மகர ராசி நண்பர்களுக்கு. சிறிது நாட்களாகவே இந்த ஏழரை சனியினுடைய பாதிப்பும் நான்கில் இருந்த ராகுனுடைய பாதிப்பும் இருந்தது. பெயர்ச்சியாகி ராகு பகவான் மூன்றிற்கு வந்துட்டார். இப்போ குருவும் பெயர்ச்சியாகி ஐந்துக்கு போறார். இது ஒரு பொற்காலம் தான். மகர ராசிக்காரர்கள் சிறிது நாட்களாகவே சிறிது காலங்களாகவே இவர்களுக்கு ஒரு நன்மையான பலன்கள் இல்லை. மனதில் ஏதாவது ஒரு குழப்பத்தையும் ஏதாவது ஒரு முயற்சியில வெற்றி இல்லாமையும் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்கள் பாருங்க, குரு பகவான் ஐந்தில் இருக்கக்கூடிய காலங்களில் உங்களுக்கு சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தும் சமூகத்தில் ஒரு நல்ல செல்வாக்கும் ஏற்படக்கூடிய அற்புதமான காலங்கள் இந்த காலத்தில் நிச்சயம் குருனுடைய அனுகிரகத்தோடு உண்டு. உங்களுடைய குழந்தைகள் வழியிலே ஒரு நல்ல அனுகூலமான செய்திகளும் குழந்தைகளுக்கு ஒரு சிறப்பான காலகட்டங்களுமாக அமைகின்றது இந்த மகர ராசி நண்பர்களுக்கு குரு பெயர்ச்சி. இந்த குரு பெயர்ச்சியே மகர ராசிக்காரர்களுக்கு விசேஷம்தான். ஐந்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒரு அனுகூலமான செய்தியை கொண்டு வந்து கொடுப்பார். ஏன்னா ரொம்ப நாட்களாகவே உங்களுக்கு ஒரு நிறைவில்லாத சூழ்நிலையாக இருந்திருக்கும். கொஞ்ச நாட்களாகவே உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலன் கொடுக்காமல் இருந்திருக்கும். இந்த காலகட்டங்களில் குல தெய்வத்தினுடைய அனுகூலத்தோட ஒரு நல்ல முயற்சி, முயற்சியின் பேரில் மிகப்பெரிய வெற்றி, சமூக அந்தஸ்துக்கள் எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டங்களாக இருக்கின்றது இந்த குரு பெயர்ச்சி. குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் வீட்டிலே இருக்கு. ஒன்பதாம் வீட்டில் குருவினுடைய பார்வைப்படுதே. உங்கள் தந்தையாரோடு இருந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்கி ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகக்கூடிய அற்புதமான காலகட்டம் மகர ராசி நண்பர்களுக்கு. உங்களுடைய குருவினுடைய அனுகிரகம் பூர்ணமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இதுவரைக்கும் குருவினுடைய அனுகிரகம் இல்லை, என்னால் என்னுடைய குருவோடு தொடர்ந்து பயணிக்க முடியல, ஒரு நல்ல குரு கிடைக்கல, இது மாதிரிலாம் நம்ம நிறைய விஷயங்கள் தேடுதலோடு இருப்பாங்க. ஏன்னா மகர ராசிக்காரர்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த தேடுதல் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு நிறைவு இல்லாமல் இருந்திருப்பாங்க. இந்த குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஆன்மீக தேடுதலுக்கு ஒரு நிறைவை கொடுக்கக்கூடிய காலகட்டங்களாக இருக்குது. இந்த காலகட்டம் ஒரு தெய்வீகமான விஷயத்திற்காக ஒரு பயணம், அதே போல விஷயம்தான். எல்லா விஷயங்களும் வெற்றிகரமானதாக அமையக்கூடிய காலம். உங்களுடைய உபாசனை தெய்வத்தை சரியா நீங்கள் பிடிச்சிட்டிங்கன்னா எடுக்கக்கூடிய முயற்சிகள் அத்துணையும் லாபமாகக்கூடிய காலம். ஏன்னா குருவினுடைய பார்வை பதினொன்றாம் வீட்டில், அதாவது லாபஸ்தானத்தில், மகர ராசிக்கு லாபஸ்தானத்தில் குருவினுடைய பார்வை இருக்கு. இந்த காலகட்டங்கள் தான் உங்களுக்கு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். ஐந்தில் குரு பகவான் ஒன்பதாம் வீட்டையும் உங்களுடைய பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தையும் பார்க்கிறார். இது மிகவும் ஒரு அற்புதமான காலகட்டங்கள். இவ்வளவு நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலம். தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய காலம். செய்கின்ற தொழிலிலே லாபம், தொழிலிலே ஒரு அபிவிருத்தி, வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வுகள் ஏற்படக்கூடிய காலம். வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுடைய மேல் அதிகாரிகள்கிட்ட உங்களுக்கு ஒரு நற்பெயரும் நற்பண்புகளையும் உயர்த்தி உங்களுடைய சமூக அந்தஸ்தை உயர்த்தக்கூடிய அற்புதமான காலம். உங்களுடைய ராசியில் குரு பகவானுடைய பார்வை, உங்கள் முகத்தை பார்த்தாங்கனாகவே காரியம் அனுகூலமாகும். அது போன்ற அற்புதமான அமைப்பு இருக்குது. சுற்றத்தாரோடு ஒரு நல்ல இணக்கமாக இருக்கக்கூடிய காலம். உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய சுற்றத்தார், உறவினர்கள்லாம் உங்கள் வீட்டிற்கு வந்து விருந்து உண்ணக்கூடிய அற்புதமான காலம். இந்த காலகட்டங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லா சொந்தக்காரங்களையும் நண்பர்களை எல்லாம் கூப்பிட்டு விருந்து கொடுக்கக்கூடிய சூழ்நிலை அமையுமா. அது போன்ற சுபகாரியங்கள் எல்லாம் ஏற்படும். நல்ல ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படக்கூடிய காலம். பொருளாதாரத்திலே வளர்ச்சி, தொட்டதெல்லாம் லாபமாகக்கூடிய அற்புதமான காலம். மகர ராசி நண்பர்களுக்கு இந்த வருடம் ஒரு அற்புதத்திலும் அற்புதமான காலம். திசா புத்தி மட்டும் உங்களுடைய ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தால் அந்த கோல்சார பலன் இன்னும் உயர்வான பலன்களை எல்லாம் ஏற்படுத்துங்கிறது தான் உண்மையும் கூட. சரி, சனி பகவானுடைய ராசியில் பிறந்திருக்கீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை காலையில் என்ன செய்யுங்க, யாருக்காவது முதல்ல அன்னத்தை தானமாக கொடுங்க. யாராவது ஒருத்தருக்கு ரெண்டு பேருக்கு சாப்பாட்டை முடிஞ்சால் தானமாக கொடுங்க. உங்களுடைய பொருளாதாரம் இன்னும் வளரும். அதே போல் அந்த இறை வழிபாட்டோடு உங்களுடைய தேவைக்கு மட்டுமல்ல, பொதுவான விஷயத்திற்கும் இந்த உலக மக்களுடைய நன்மைக்கும் இந்த பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளும் நடக்காமல் இருக்கிறதுக்கு உங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனைகளோ வேண்டுதலோ செய்கின்ற பொழுது இந்த உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் செய்யுங்க. வளர்ச்சி மகர ராசி நண்பர்களுக்கு நூறு சதவீதம் நடக்கக்கூடியது தான். நாம் ஒவ்வொரு நாளும் நம்ம ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம். இதில் குறிப்பாக பாருங்கள், இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும். இதில் என்னென்ன இருக்குது, இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும், நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும். இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில், அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம். சரி, இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா? இந்த மாற்றம் யாரால் நடக்கும்? அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும். இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா? அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து, மொழி கடந்து, மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா? என்ன செய்வோம்? நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தியாகணும், என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும், நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும், இப்படியெல்லாம் வேண்டிக்குவோம். இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம், வழிபாடுகள் எல்லாம் செய்வோம். இதே போல் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது, நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது, நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே, இறை சக்தியே, அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும், இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும், இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது, இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே. நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம். செய்வோம், மாற்றம் நடக்கும். இறைவனுடைய அனுகிரகம், அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோட தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே.